நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது.
இந்த விளையாட்டு நல்லா இருக்குது. ஐயையோ, பால் அங்க போய் விழுந்துருச்சே. இப்போ என்ன பண்றது? ஆ, நம்மளே போய் எடுக்க முடையா இருக்கே. ஆ, நம்ம நம்ம வண்டியில போய் எடுத்துட்டு வரலாம். ஏ பாப்பா, தலை வலிக்குது. ஐயையோ, அடிபட்டுருச்சாடா? அக்கா தலையில அடிச்சிருச்சு. இரு அக்கா நீவி விடுறேன். இங்க வா, அக்காட்ட வா. மெதுவா. என்னடா பாப்பா, அடிபட்டுருச்சா ரொம்ப? சரி, அக்கா தேய்ச்சி விட்டேன்ல, அது சரியாகிரும் என்ன? அப்புறம் ஏன் பாப்பா இன்னும் அழுதுட்டே இருக்கீங்க? ரொம்ப வலிக்குதா? ஆமாக்கா, தும்முன்னு அடிச்சிருச்சு. நம்ம அந்த தரைய வேணா அடிச்சிடலாமா? என்ன அடிச்சதுல நம்ம அந்த தரைய அடிச்சிடலாம். ஆ, அடி போட்டாச்சு. இப்ப பாப்பாக்கு வலிக்குதா? ஆஹா, சரியா போயிருச்சு. ஆமா, பாப்பா பேர் என்ன? ஜெசிகா. வாவ், உங்க பேர் சூப்பரா இருக்கே. ஆமா, உங்களுக்கு யார் இவ்ளோ அழகான பேர் வச்சது? அப்பா. ஓ சூப்பர். நீங்க இங்க விளையாட வந்தீங்களா? ஆஹா அக்கா, இதுதான் என் வீடு. இல்ல, இது வெங்கட் வீடு தானே? ஆமா. அப்போ நீங்க வந்து விளையாடறதுக்கு தானே வந்திருக்க வெங்கட் கூட? இல்லக்கா, வெங்கட் தான் என் அப்பா. என்ன பாப்பா சொல்ற? ஆமாக்கா, வெங்கட் தான் என் அப்பா. அப்போ அம்மா? அம்மா பேரு இந்துமதி. ஏன் அழுகுறீங்க? உங்க அப்பா இப்ப எங்க இருக்காரு? உள்ள இருக்காரு.
ஜெசி,
வெங்கட்.
இந்து, நீ என்ன பண்ற இங்க?
என் பேரை சொல்லாத, நீ என்னை ஏமாத்திட்ட.
ஏய், நான் ஒன்னும் ஏமாத்த கிடையாது.
அப்புறம் இந்த குழந்தை, உன் ஒய்ஃப் இந்து, இதெல்லாம் என்ன ஏமாத்துறது இல்லையா?
இந்து, நீ ஒரு குழப்பத்துல இருக்க. அவளை உள்ள படுக்க வச்சுட்டு வர இரு, எல்லாமே சொல்றேன்.
இனி என்ன சொல்றதுக்கு இருக்கு? ஆ, எல்லா உண்மையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அவ்வளோதான். இனி சொல்றதுக்குலாம் ஒன்றும் இல்லை.
ஏய், உனக்கு புரியுதா இல்லையாடி?
எல்லாமே நல்லா புரிஞ்சுது. நீ ஒரு பொண்ணுக்கு புருஷன், ஒரு குழந்தைக்கு அப்பான்னு.
சோ அப்படிலாம் இல்லடி. ஆ, ஜெசிகா உள்ள போய் விளையாடுறீங்களா?
ஆ சரிப்பா.
ஏய், என்ன நம்ப மாட்டியாடி?
இல்ல, என் நம்பருக்கு ஒண்ணுமே இல்ல.
இந்து, ஜெசிகா என்னோட குழந்தை இல்ல.
குழந்தை என்னைக்குடா பொய் சொல்லியிருக்கு? வெங்கட் தான் என் அப்பான்னு அந்த பொண்ணு சொல்லும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? You are very cheater.
யாரு சீட் பண்ணா? ஆ, யாரு சீட் பண்ணா?
ப்ளீஸ் வெங்கட், திரும்ப திரும்ப பொய் சொல்லி என்னை ஏமாத்தாதடா.
ஆண்டவா, நம்ம காதல் மேல சத்தியமா ஜெசி என் பொண்ணு இல்ல.
அப்போ உன் ஒய்ஃப் இந்துமதி?
நீதாண்டி என் பொண்டாட்டி, என் உயிர், என் மூச்சு எல்லாமே நீதாண்டி, நீதான். ஏன் இந்துமதி? என்னோட இந்துமதிடி நீ. உன்னை எப்படி நான் ஏமாத்துவேன்? நம்படி, ஜெசிகா என் பொண்ணு இல்லடி, என் தங்கச்சி.
என்ன சொல்ற?
ஆமா, ஜெசி என் பொண்ணு இல்ல, என் தங்கச்சி.
அதான் எப்படி?
நான் சொல்ல போறதை கேட்டா என்னை விட்டு போக மாட்டல்ல?
நீ சொல்றத பொறுத்து.
நான் இப்ப என்ன சொன்னாலும் நீ நம்ப மாட்ட. நான் சொல்றேன் கேளு.
ம்.
எனக்கு இருபது வயசு இருக்கும்போது தான் என் ஜெசிகா பிறந்தா.
அப்பா அம்மா எங்க?
இந்து, எப்படி உன்கிட்ட சொல்றதுன்னு தெரியலடி. அப்பா எனக்கு பத்து வயசு இருக்கும்போதே இறந்துட்டாங்க. அ அப்பத்துல இருந்தே நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். அம்மா அம்மா என்னை படிக்க வைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கஷ்டப்பட்டு வேலைக்கெல்லாம் போய் என்னை படிக்க வச்சாங்க. அப்பா இறந்தக்கப்புறம் அம்மா சைடில் இருக்க சொந்தங்கள்லாம் எங்கள் அம்மா கிட்ட இவனை ஆசிரமத்தில் விட்டுறலாம், இவனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. அம்மாவும் ஃபர்ஸ்ட்டு அவங்க பேச்சு தான் கேட்குற மாதிரி இருந்தாங்க. நான் உன்கிட்ட சொன்னேன்ல, எனக்கு எங்கள் பாட்டியை ரொம்ப பிடிக்கும்னு.
ம்.
அவங்க தான் உனக்கு சின்ன வயசு தானடி, என் பையனவே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல புரியல.
அதான் எங்கள் பாட்டி எங்கள் அப்பாவோட தம்பியை எங்கள் அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவெடுத்தாங்க. அதே மாதிரி எங்கள் சித்தப்பாவும் சரின்னு சொன்னாங்க. அப்போ எங்கள் அம்மா ஒரு வருஷம் வேண்டான்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எங்கள் சித்தப்பாவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம்
சொல்ல, அப்புறம் என்ன?
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் அம்மா ப்ரெக்னென்ட் ஆனாங்க.
ஏய், என்னடா சொல்ற?
ஆமாம், எங்கள் அம்மா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ப்ரெக்னென்ட் ஆனாங்க. அதை மறைக்கிறதுக்காக சித்தப்பாவை கல்யாணம் பண்ணாங்க. கொஞ்ச நாள் போக போக அப்போவே எல்லாருக்கும் சந்தேகம் வந்துச்சு. அப்புறம் ஒரு நாள் உண்மை தெரிஞ்சிருச்சு எல்லாத்துக்கும். எங்கள் அம்மா வேலைக்கு போகிற இடத்துல ஒருத்தவங்களை விரும்பியிருக்காங்க. அவங்க தான் இதுக்கு காரணம்னு எனக்கும் எங்கள் சித்தப்பாவுக்கு மட்டும் தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்கிட்ட என்கிட்டயும் சரி எங்கள் சித்தப்பாட்டையும் சரி ரொம்ப கடுமையாக நடந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பாப்பா பிறந்தா. எங்க அம்மா எங்க சித்தப்பாட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கினாங்க. எல்லாரும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. ஆனா எங்க அம்மா அந்த அண்ணா தான் வேணும்னு சொல்லிட்டாங்க. அதனால வேற வழி இல்லாம எங்க சித்தப்பா எங்க அம்மாக்கு டிவோர்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் யாருமே எங்க அம்மாட்ட பேசுறது இல்ல. அப்புறம் தான் ஒரு நாள் அம்மா பாப்பாவை அனாதை ஆசிரமத்துல விட்டதா நாங்க கேள்விப்பட்டோம். அது தெரிஞ்சதுமே என்ன பண்றதுன்னே தெரியல. அம்மா எங்களை தான் வேண்டான்னு சொன்னாங்க. ஆனா பாப்பா அவங்களோடது, அதனால அம்மா சரி பாப்பாவை வளர்த்துவாங்கன்னு நினைச்சோம். ஆனா எங்க அம்மா பாப்பாவை வளர்க்காம ஆசிரமத்துல போட்டாங்க. அப்புறம் பாப்பா எந்த ஆசிரமத்துல இருக்கான்னு தெரிஞ்சு நாங்க போய் பாப்பாவை எடுத்துட்டு வந்தோம்.
அதுக்கப்புறம் அம்மா எங்க போனாங்க?
அதான் அந்த அண்ணா அம்மாவை ஏமாத்திட்டாங்க. அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் தேடிக்கிட்டே தான் இருக்கோம், எங்க அம்மா எங்க இருந்தாலும் எங்க கிட்ட வந்துடணும்னு. ஆனா எங்க அம்மா இன்னுமே கிடைக்கல. அவ பேசி பழகணும்னையும் என்ன அப்பான்னு கூப்பிட்டா. எனக்காது சின்ன வயசுல எல்லா எல்லா பாசமே கிடைச்சது. ஆனா பாப்பாவுக்கு எந்த பாசமுமே கிடைக்கல. எங்க அப்பா வீட்டு சைடும் இவ ஒன்றும் உங்க அப்பா புள்ள இல்லைல்ல அப்படின்னு வெறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இது எங்க அப்பா வீடு, அதனால நான் பாப்பாவை கூட்டிட்டு இங்கேயே வந்துட்டேன். அப்புறம் முதல் முதல் பாப்பா என்ன அப்பான்னு தான் கூப்பிட்டா. சரி அவளுக்கு அப்பா பாசம் அது கிடைக்கட்டுமேன்னு நான் தான் அவளோட அப்பான்னு சொல்லிட்டேன்.
அப்போ அம்மா பேர் இந்துமதின்னு சொன்னது?
அம்மா எங்க அம்மா கிட்ட பேசணும்னு அவ தினமே கேட்பா. அதனாலதான் உன் பேரை இப்போதைக்கு நான் அம்மாவோட பேர் மட்டும்தான் சொல்லுவேன், பாப்பாக்கு சர்ப்ரைஸா அம்மாவை காட்டுவேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி வச்சிருந்தேன்.
அப்போ இந்துமதிங்கிறது நானா?
ம் இந்த உண்மையெல்லாம் உனக்கு தெரிஞ்சா பாப்பாவை நீ வெறுத்துருவேன் தான் உன் முன்னாடி பாப்பாவை காட்டவே இல்லை. வெறுத்துருவேங்கிறத விட நீ பாப்பா பாப்பா உன்கிட்ட இருக்கிற வரைக்கும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நீ எனக்கு வேண்டான்னு என்னை விட்டு போயிருவியோன்னு பயம். இல்லைன்னா பாப்பாவை என்கிட்ட இருந்து பிரிச்சிருவியோங்கிற ஒரு இதுல தான் இது நாள் வரைக்கும் உன்கிட்ட எதுவுமே சொல்லலை. பாப்பாவை உன்கிட்ட காட்டவும் இல்லை, எனக்கு தங்கச்சி இருக்குங்கிறத உன்கிட்ட சொல்லவே இல்லை. சாரிடி, நான் உன்கிட்ட இதெல்லாம் மறைச்சதுக்கு.
ஏய் இல்லடா வெங்கட், நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுட்டேன், சாரிடா.
என்னை விட்டு போயிட மாட்டேல்ல?
ஆஹா, உன்னை விட்டும் பாப்பாவை விட்டும் நான் போவே மாட்டேன். லவ் யூடா வெங்கட். இங்க வா. டேய், இனிமே ஜெசிகாக்கு நான் தான் அம்மா, நீ அப்பா.
ஜெசிகாவை என்கிட்ட இருந்து பிரிச்சிட மாட்டேல்ல?
டேய் லூசு, நான் அப்புறம் என்ன சொல்லிட்டு இருக்கேன்? ஜெசிகா இனிமேல் நம்ம பொண்ணு. இனிமேல் நீயே ஜெசிகாவை விட்டு போன்னு நீ என்ன சொன்னாலும் நான் விட்டு போக மாட்டேன்.
Love you D.
Love you Doda.
நீ எந்தன் வாழ்வின் சொர்க்கம், நீ எந்தன் ஜீவனே, நீ எந்தன் உயிரின் அர்த்தம், நீ எந்தன் காதலே, எந்தன் கண்ணோர ஒளி நீ, எந்த இதயத்தின் வலி நீ.
என் சமையல் அறையில் நான் உப்பா சர்க்கரையா? நான் போட்ட காப்பியா இது? ஐயோ, சும்மா தேன் மாதிரி இருக்கு. அச்சச்சோ, நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்? இதெல்லாம் மெடிக்கல் மிராக்கல்யா.
இவ போட்ட காப்பி தேன் மாதிரி இருக்கா? தூ, சுடுதண்ணி வச்சாலே வாயில வைக்க முடியாது.
சோ, என் காஃபினா காஃபி தான். தித்திக்குதே தித்திக்குதே, காஃபிய நானும் போட்டுட்டேன். ஏய் சூப்பரா தானே வந்துருச்சு. ஹே போடு தக்கிட. ஓ காஃபி என் காஃபி, ஓ காஃபி நீ எந்தன் ஹீரோ. காலையில எனக்கும் வேணும்டா காஃபி, ஒரு சிப் குடிச்சா தான் அடிப்பேண்டா டிராஃபி. காலையில நீ தாண்டா எனக்கு பாசு, உன்னை குடிச்சாலே நான் தான் பாசு. நீ ஒரு தூசு தூளு, உன்னை குடிக்கிற நான் ஒரு ஆளு. தித்திக்குதே தித்திக்குதே.
அடச்சி வாய மூடு. இது கிச்சனா இல்ல வேற ஏதாவதுமா?
என்னங்க காஃபி வேணுமா?
அந்த கன்றாவில எனக்கு ஒண்ணு வேண்டாம்.
ஏங்க இந்த காஃபியை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? இந்திய வரலாற்றிலேயே இந்த மாதிரி காஃபி யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட காஃபி என் காஃபி. யாரடா நீ என் காஃபியை கேவலமாக பேசுவது? என் காஃபியை குடிக்க இந்த மக்கள் எவ்வளவு ஏங்குகிறார்கள் என்று உனக்கு தெரியுமாடா மடையா?
என்னது மடையனா?
அது வந்து ஐயோ மடையனா சொல்லி தொலைஞ்சேன். இல்லைங்க ம மடைய இல்லைங்க.
அப்புறம் மடைய இல்லாம வேற என்ன சொன்ன? மாங்கா மண்டையனா?
ஐயோ இவர் வேற நம்ம திட்டுறதெல்லாம் எடுத்து வைக்கிறாரே.
சொல்லு.
ஐயோ இல்லைங்க, உங்களெல்லாம் அப்படி சொல்ல வேணாங்க. நான் தான் நான் தான் ஒரு மடத்தலைச்சி. கடவுளே, என்னடா இது? என் கணவனை பற்றி நான் எப்படி மடப்பையன் என்று கூறுவேன்? ஏன் கடவுளே, ஏன்? நான் ஏதோ ஒன்று கூறினேன், என் கணவனின் காதில் மடப்பையனா என்று விழ வேண்டும். ஐயோ எவ்வளோ நேரம்டா குனிஞ்சிருக்கிறது, சீக்கிரம் மன்னிச்சு தொலையேண்டா. எப்பவுமே காலைல விழ போனா அச்சோ இல்லம்மா சும்மாதான் பேசுனேன் அப்படின்னு சொல்லுவானே, இப்ப வாயவே திறக்க மாட்டேங்கிறான். என்னை திருமணம் செய்து எனக்கு வாழ்க்கையை கொடுத்தவரே, என் பூதநாதரே, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி. ஐயோ என்னென்னமோ உளறிட்டு இருக்கனே. இந்த உலகத்தில் உம்மை போன கணவர் யாருக்குமே அமைவதில்லை. என் பாக்கியம் எனக்கு அமைந்து விட்டது. உங்கள் அழகான இனிமையான இளமையான பேரழகு கொண்ட உங்கள் மனைவியை மன்னிப்பீர்களா என் மன்னவா? சுவாமி, நீங்கள் என்னை மன்னிக்கவில்லை என்றால் என் உயிரை இப்போதே நான் மாய்த்துக் கொள்வேன் சுவாமி, மாய்த்துக் கொள்வேன். இந்த உலகத்தில் அத்தனை ஆண்மகன்கள் இருந்தும் நான் ஏன் உங்களையே திருமணம் செய்தேன் என்று உங்களுக்கு தெரியுமா சுவாமி? நீங்கள் ஒரு நல்லவர், வல்லவர், வீரமானவர் மற்றும் உங்களைப் போலே அன்பு செய்து என்னையால யாரடா இந்த உலகத்தில் எனக்கு ஈடானவர் நீ ஒருவரே. அப்பப்பா, எவ்வளோ நேரண்டா குனிஞ்சிருக்கிறது, என் இடுப்பே பிடிச்சிரும் போல.
சரி சரி, எழுந்திரி.
இல்லை சுவாமி, நீங்கள் என்னை முழு மனதுடன் மன்னித்தால் மட்டுமே நான் எழுவேன்.
எழுந்திரி எழுந்திரி, போதும் உன்னோட நடிப்பு ரொம்ப நல்லா இருக்கு, எழுந்திரி. ஹ, எனக்கு எதுக்குடி உன் மேல கோபம்? நீ என் செல்லம்டி.
சொல்ல முடியாத காதலும் சொல்லிலடங்காத நேசமும் என்ன முடியாத ஆசையும் உன்னிடத்தில் தோன்றுதே.
ஒரு கப் காஃபி. ஐயய்ய, என்னடா நடக்குதுங்க? காணங்காத்தால ஒரு காஃபி கேட்க வந்தது ஒரு குத்தமா? பார்க்க கூடதெல்லாம் பார்த்துட்டேனே, இனி நம்ம மனசு சும்மா இருக்குமா? நம்மால பார்க்க போக வேண்டியதா. இந்து எஸ்கேப் ஆயிரு, அவங்க பார்வை மட்டும் உன் மேல பட்டுச்சு அவ்வளோதான். Ready Jude.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
அடியே, நீ இந்த கிண்டல் பண்றதை மட்டும் நிறுத்தவே மாட்ட.
அது எப்படிங்க தான் நிறுத்துறது?
அது சரி, நான் தாண்டி உனக்கு மாமியா, நீ எனக்கு மாமியா இல்ல.
இ- இனிமேல் அந்த போஸ்டிங்கும் நானே வாங்கிக்கிறேன்.
அடியே, நீ ஏதாவது பேசு. காயத்ரி.
அத்தை.
சொல்லுங்க மேடம்.
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
என்னது?
இப்போ காயத்ரி கனவுல இருக்கா. நம்ம எல்லாரும் சேர்ந்து காயத்ரி அப்படின்னு கத்துனா அவ ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? சரி, கத்தலாமா?
ம்.
Ready, one two three.
Gayathri.
ஐயோ, என்னாச்சு என்னாச்சு?
அம்மாடி அம்மாடி, ரொம்ப ஷாக் ஆகாத, நாங்க சும்மா தான் கத்துனோம்.
ம், என்ன நீ, நாங்க பாட்டுக்கு பேசிட்டே இருக்கோம், நீ பாட்டுக்கு கனவு கண்டுட்டு இருக்க. ஐயோ, நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
யாருமா, நீங்க கேட்டுட்டு இருந்தீங்களா?
ஆ.
நீ எங்களை கவனிச்சதை நாங்களும் நல்லா தான் கவனிச்சோம்.
ஏய்.
ம்.
என்ன வந்ததுலேருந்து ஏதோ யோசிச்சுட்டே இருக்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
மா.
அத்தை.
என்னாச்சு? என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்க?
அத்தை, அது வந்து நான் நாளைக்கு அங்கே போயே ஆகணுமா?
என்னம்மா பண்ணுறது, போய் தானே ஆகணும்.
இல்லை அத்தை, நான் இனிமேல் இங்கேயே இருக்கேன்.
அவங்க உன்னை வந்து மதித்து கூப்பிட்டு போகிறாங்க. கொஞ்ச நாள் அங்கே இரு, அப்புறம் சீக்கிரமாக அத்தை ஒரு நல்ல நாளாக பார்த்து உனக்கும் சூர்யாவுக்கும் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஏன் அத்தை, என் சித்தி உண்மையாக திருந்திட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆமா அத்தை, எனக்கும் அதான் சந்தேகமா இருக்கு. எப்படி அவங்க மூணு நாள்ல திருந்துவாங்க? அதுவும் அவங்க பண்ண கொடுமையெல்லாம் அவங்களுக்கு புரிஞ்சு திருந்துறதுக்கு இவ்வளோ நாள் டைம் கேக்குதா? அவங்க நடிக்கிறாங்களோ ஒரு வேளை? எனக்கும் அப்படிதான் தோணுது.
அவங்க நடிக்கிற மாதிரி இருந்தால் உன் காலில் விழுந்திருப்பாங்கன்னு நீ நினைக்கிறியா?
அத்தா அத்தை, அதான் எனக்கு என்னன்னே புரிய மாட்டேது. அவங்க ஏன் சம்மந்தம் இல்லாம வந்து இப்படிலாம் பேசணும்? நான் தான் அவங்களுக்கு பிடிக்காத பொண்ணாச்சே. எனக்கு என்னமோ பயமா இருக்கு அத்தை.
அம்மாடி, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. நிஜமா அவங்க திருந்திட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க திருந்தினாலும் சரி திருந்தாட்டியும் சரி, காயத்ரியை நான் அனுப்ப மாட்டேன். கல்யாணமோ இல்ல கல்யாணம் இல்லையோ, இனிமேல் காயத்ரி இங்கே இருக்கட்டும். காயத்ரி அங்க போய் தான் இந்த கல்யாணம் நடக்கணும்னா அப்படிப்பட்ட கல்யாணமே எனக்கு வேணாம். அவ கழுத்துல நான் ஒரு டைம் தாலி கட்டினேன்ல, அதுவே போதும்.
ஆமா அத்தை, எனக்கு காயத்ரி அங்க போறது சரிப்பட்டு வரல அத்தை.
ஏய், என்ன ஆளாளுக்கு என்னென்னமோ யோசிக்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க திருந்திட்டாங்க. அப்படியும் இவ போய் ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா உடனே ஃபோன் பண்ணால் சூர்யா போய் கூட்டிகிட்டு வர போகிறான்.
அவங்க என்ன சொன்னாங்க? காலில் விழுந்து இனிமேல் இவ ஏன் பொண்ணுன்னாங்க. கண்டிப்பா அவங்க திருந்திருப்பாங்க. அர்ஜுன், அதெல்லாம் வேணாம்டா. ஏய் நீ சும்மா இருடா. அவங்க அவங்க பொண்ணுக்கு செய்யணும்னு நினைக்கிறாங்க. இதுல நம்ம காயத்ரி நீ போகாத போன்னு சொல்றதுக்கு நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
அப்போ நான் போய் தான் ஆகணுமா?
ஆமாமா, நீ போய் தான் ஆகணும். அவங்க வீடேறி நம்ம வீடேறி வந்து கூப்பிடுறாங்க, அப்ப நம்ம போய் தான் ஆகணும். நீ பயப்படாத. அப்படியே அங்க உனக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா எனக்கு அல்லது சூர்யாக்கு கால் பண்ணு. நாங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் வந்துருவோம்.
அம்மாடி, அவங்க கூப்பிட்றாங்க நீ போகிற அப்படின்னு நாங்கள் உன்னை அப்படியே விட்டுற மாட்டோம்மா. நாங்கள் இருக்கோம். அங்கே போயிட்டு உனக்கு என்னனாலும் எங்களுக்கு கால் பண்ணி நாங்கள் வருவோம்.
போகணுமா?
வேணாம். இவ்வளோ நேரம் மூச்சு கொடுத்து பேசினது வீணாயிருச்சு.
விடுங்க அர்ஜுன், இந்த அவமானம்லாம் சகஜம். நான் இல்லாம இருந்துக்குவியா?
ம், அங்க போயிட்டு என்னானாலும் கால் பண்ணு.
ம்.
கரெக்டாக டைமுக்கு சாப்பிடு. தினமே எனக்கு கால் பண்ணு. அங்கே நீ பத்திரமா இல்லைன்னு தோணுன உடனே எனக்கு ஃபோன் பண்ணிடு, நான் வந்துடுவேன். பாத்திருடி.
நீயும் பத்திரமா இரு, பத்திரமா ஆஃபீஸ் போயிட்டு வா.
ஏய், ஆஃபீஸ்னு ஒன்று தான் ஞாபகம் வருது. பேசாம நீ நாளையிலேருந்து ஆஃபீஸ் வந்துடுறியா?
ஆ, இது நல்ல ஐடியா, நான் வந்துடுறேன்.
விடுவாங்களா?
தெரியலையே.
சரி விட்டா வா, இல்லைன்னா எனக்கு டைமுக்கு ஃபோன் பண்ணிடு.
நீயும் பார்த்து இரு, கரெக்டாக டைமுக்கு சாப்பிடு.
டே மவனே, இது நம்ம சூர்யாவா?
அதாம்மா எனக்கும் தெரியல.
உங்க தம்பியை பாருங்க, ரொமான்ஸ்ல செஞ்சுரி அடிக்கிறாங்க.
ஏய், நானும் நல்லா பண்ணுவேன்டி.
என்னது?
ரொமான்ஸ்.
தூ.
ஏய், என்ன ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு என்ன கலாய்க்கிறீங்க?
டே மவனே, நீ எப்படின்னு அம்மாக்கு தெரியாதா? டே மவனே, நீயும் ஸ்டார்ட் பண்ணு.
ஏன் ரொமான்ஸ் பண்ணதெல்லாம் பத்தலையா?
போடா.
ஆ, ஆளை உசு பேத்தி விட்டுட்டு அப்புறம் சி போடா அப்படின்றது.
ம்.
நீ தானே ரொமான்ஸ்ல அவன் செஞ்சுரி அடிச்சிட்டான்னு சொன்ன, வா நம்ம அடிக்கலாம்.
ஐயோ, அம்மா பக்கத்துல வச்சுட்டு என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஏய், எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா நீ?
Thank you.
எவ்வளவு
கண்ணா கண்ணா. ம்.
ஹம், எப்படியோ நாலு பேரும் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா சரி. கடவுளே, இவங்க சந்தோஷத்தில் எதுவுமே குறுக்க வரக்கூடாது. என் பிள்ளைங்க நாளும் இப்போ எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் பிரியாமல் ஒத்துமையாக இருக்கணும். அதுக்கு நீ தான் இவங்க கூட இருந்து இவங்களுக்கு எந்த பிரச்சனை வராமையும் பார்த்துக்கணும்.
என் கண்ணாடி தோப்புக்குள்ளே கண்ணா கண்ணா, உன்னிழலாட தாக்கு பிடித்தேன் கண்ணா கண்ணா. என் வாசலில் நீ தோரணம், நான் வாழவே நீ காரணம். மனம் வானவில் தூக்கிய காவடியானாதோ.
Hi friends, sorry late wishing happy Deepavali friends.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடபாசம்.